வணக்கம். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை செய்கிறேன். திருவாசகத்தில் 586 பாடல்களுக்கு தனித்தனியே உரை விளக்கம் செய்து பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது தொடர்ந்து சிவபுராணத்திற்கு ஒவ்வொரு பகுதியாக பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்ற அந்த தொடருக்கான பொருளை இங்கே பார்ப்போம். பொதுவாக வேதம் பொது, ஆகமங்கள் சிறப்பு என்று சொல்வார்கள். வேதம் பொது என்றால் தொடக்க நிலையில் உள்ளவர்கள் வரை, உச்சநிலை ஞானம் உள்ளவர்கள் வரை பலருக்கும் பொதுவாக உரைக்கப்பட்டது வேதம். அந்த ஞான நிலையை எய்தக்கூடிய தகுதி பெற்றவர்களுக்கெல்லாம் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கெல்லாம் அந்த ஞானத்தை பெறக்கூடிய, அந்த நுண்ணிய சிவஞானத்தை பெறக்கூடிய பக்குவம் உள்ள தகுதியான உயிர்களுக்கெல்லாம் பெருமானே அருளியது வேதத்தை வடித்தெடுத்த தெளிபொருளாக, தெளிந்த பொருளாக பெருமானாலேயே அருளப்பட்டது அந்த ஆகமங்கள். அது பெருமானே வேதத்தின் பொருளாக இருக்கிறான். இதில் என்ன சிறப்பு என்றால், இந்த ஆகமத்திற்கு உள்ள சிறப்புக்கு வேத சிறப்பு என்று ஒரு தலைப்பிலே அவற்றையெல்லாம் எடுத்து இயம்பிய திருமூல நாயனார் ஆகம சிறப்பு என்று சொல்லி ஒரு தலைப்பிலே அதை தொகுத்திருக்கிறார். அதில் முதல் பாடலை மட்டும் நாம் இங்கே எழுதிய பார்ப்போம். அஞ்சனமேனி அறிவையோர் பாகத்தன் அஞ்சோடு 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66 அஞ்சாமுகத்தில் அரும்பொருள் கேட்டது என்று சொல்லி இந்த ஆகமத்தை எப்படி பெருமான் அருளினார், எந்த வழி வகையிலே அருளினார், யாருக்கு அருளினார் என்ற ஒரு கருத்தை உள்ளே அடக்கியது. அஞ்சனமேனி என்றால் கரிய நிறமுடைய அறிவையாகிய தன்னுடைய சக்தியை ஒரு பாகத்தில் வைத்திருக்கக்கூடிய பெருமான் பாகத்தன். அஞ்சோடு 23 உள ஆகமம், மொத்தம் 23 5 28 ஆகமங்கள் உள்ளன திருமூலர்களுடைய வாக்கு. அஞ்சலி கூப்பி 66ம்னா 66 ருத்திரர்களுக்கு அங்கே சொல்கிறார் இல்லையா, மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் என்று சொல்லி மணிவாசக பெருமானை சொல்கிறார்கள. யாருக்கு அருளினார்ங்கிறது சொல்கிறாரு. 66 ருத்திரர்களுக்கு அருளியதாக புராண வரலாறுகள் உண்டு. அவர்கள் அஞ்சலி கூப்பி அப்படியே என்னன்னா கையை மேலே தூக்கி நின்று பெருமான் பொருள் வரைக்கும் அப்படியே வேறு உலகியல் சிந்தனை எதுவுமே இல்லாமல் அப்படியே அவர்கள் உள்வாங்குகிறார்கள். அஞ்சலி கூப்பி 66 அஞ்சாம் முகத்தில் அரும்பொருள் கெட்டது என்றால் இவருக்கு பெருமானுக்கு 5 முகங்கள், 6 முகங்கள், அதில் 5 சொல்கிறாங்க.
ஆறாவது முகம் நமக்கு தோன்றாது, அதிலிருந்து வர்றது தான் அருமுகம். அது வேறு தனி வரலாறு. கிழக்கே வந்து தத்புருஷம் என்று சொல்வார்கள், தெற்கே உள்ளது அகோரம் என்று சொல்வார்கள், மேற்கே உள்ளது சத்தியோஜாதம், வடக்கே உள்ளது வாமம் அது வந்து சொல்வார்கள். அங்கே மேலே உள்ளதை வந்து இப்போ எப்படி குறிக்கிறார்கள் என்றால் ஈசான முகம் என்று குறிப்பார்கள். பொதுவாக ஈசானம் என்றால் வடகிழக்கு மூலைக்கு தான் சொல்லுவோம். நமது வந்து இந்த வேள்விகள் செய்யும் பொழுது அங்கே குண்டங்கள் போடும் பொழுது அந்த உச்சி திக்கில் போட முடியாது என்பதற்காக வடக்கு கிழக்கு திசையில் ஒன்று போட்டிருப்பார்கள். அது ஈசானம் என்று அதை வந்து குறிப்பிடுவார்கள். அந்த உச்சி முகத்திலிருந்து பெருமான் இந்த 28 ஆகமங்களையும் அருளியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. வேறு ஒரு ஆகமங்களில் சொல்லும் பொழுது ஒவ்வொரு முகத்திலிருந்து இந்த ஆகமங்களை வெளியிட்டார் என்று கூட கருத்து அப்படியெல்லாம் இருக்குது. அது நமக்கு வந்து இப்போ முக்கியம் இல்லை. மொத்தம் 5 முகத்தில் இது 5ஆம் முகமாக இப்படி கணக்கீடு செய்கிறார்கள். வரிசையாக கணக்கீடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தத்புருஷம், அகோரம், வாமனம், சத்தியோஜாதம், அடுத்தது ஈசானம் என்று அப்படி சொல்லி அந்த அந்த வழிபாட்டு அந்த முறை இது ஐந்தாவதாக இதை சுட்டுகிறார். அங்கே கீழ் நோக்கிய ஒரு முகம் இருக்கிறது, அதுதான் அதோ முகம். அந்த சூரனை அழிப்பதற்காக இந்த 6 முகத்தோட சக்தியை வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த 6 முகத்திலிருந்தும் பெருமான் வந்து நெற்றிக்கண்ணிலிருந்து தோற்றுவித்த அந்த ஜோதியாக சுடராக தோற்றுவித்த அந்த வெம்மையான சுடர் தான் நமது முருகப்பெருமான் என்பதை அன்பர்கள் இந்த நேரத்தில் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அரும்பொருளை, இந்த ஆகமத்தின் பொருளே சிவன்தான். அதை வந்து இவர்களுக்கு உணர்த்துகிறார்கள். அந்த ருத்திரர்கள் எல்லாம் வந்து அஞ்சலி கூப்பி நின்று அவற்றை வந்து கேட்டார்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள். இந்த வகுப்புகளை, ஞான வகுப்புகளை எல்லாம் நாம் வந்து கேட்கும்போது பல ஒழுங்குமுறைகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இங்கே வந்து பலவாறாக ஆச்சாரியார்களால் வந்த தொடர்கள் இருக்கிறது. இருக்கில் மலிந்த இறைவர் அவர் போலாம். இவர் ஆகமமாகி நின்றுன்னா ஆகம பொருளாக இருக்கக்கூடியவரே பெருமான் என்ற கருத்துடையது ஞானசம்பந்த பெருமான். இருக்கில் இருக்குவேதத்திலே மலிந்த இறைவர் அவர் போலாம். வேதமும் வேள்வியும் ஆயினான். இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமான் தொடர். என்னுடைய இருக்குமாகி இருக்கினுள் பொருளுமாகி என்று சொல்லி நாவுக்கரசர் பெருமான் சொல்லியிருக்காரு. அறவொளி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்து இசைப்ப என்று சுந்தரமூர்த்தி சாமிகளை வெள்ளானை மேல் ஏற்றி தேவர்களெல்லாம் சூழ திருக்கையிலைக்கு போகும்பொழுது தானினை முன்படைத்தான் என்று சொல்லி தொடங்கி ஒரு திருப்பதிகம் பாடுகிறாரே. அதில் வந்து 8வது பாடலில், 7வது திருமுறை 100வது திருப்பதியும் 8வது பாடலில் அற ஒளி ஹர ஹர ஹரஹர மகாதேவா என்று சொல்கிறார்கள். ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்து இசைப்ப என்று சொல்லி அந்த அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள், சித்தர்கள், ரிஷிகள், சுத்த யோகிகள் எல்லாமே அங்கே பெருமானை வந்து போற்றி பரவி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அந்த ஒளியெல்லாம் வந்து இவர் எதிர்கொண்டு அழைப்பது போல எதிர்த்து வந்து அந்த இசையெல்லாம் கேட்கிறது என்று சொல்கிறார். அற ஒளி. அதனால் இதில் மொழி பேதங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா ஆகமத்தால் வந்து ஆகமத்திலே பெருமானை போற்றப்பட்ட அந்த பதங்களை சொற்றொடர்களை எல்லாம் வைத்து அவர்கள் போற்றியிருப்பார்கள். வேதத்தில் போற்றப்பட்ட அந்த சொற்றொடர்களை வைத்து போற்றியிருப்பார்கள். அறிவார் அறி தோத்திரங்கள் என்றால் நமது தமிழ் திருமுறை பாடல்கள். அதேபோல் ஒவ்வொரு மொழியிலும் உள்ள பாடல்களை உள்ள பல்வேறு மொழிகளை அறிந்தவர்களெல்லாம் அந்தந்த மொழிகளில் தான் பாடியிருப்பார்கள். அப்படி எடுத்துக்கொள்ளலாம். கல்லால் நிழல்மேய கரைசேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ எய்த நல்லான் அமையாழ்வான் நல்லம் நகரானே என்று சொல்லி முதல் திருமுறை 85வது திருப்பதியும் முதல் பாடல். கல்லால் நிழல்மேய கரைசேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் எமையோர் தொழுதேத்த, எல்லா மொழிக்கும் வந்து உரியவர் பெருமான். நம்ம தமிழ் மொழிக்கு மட்டும் உரியவர் இல்லை. நாம் தமிழால் வந்து போற்றி வணங்கினாலே இறைவனை வந்து அடைந்து விட முடியும், அந்த ஞானத்தை எய்து விட வேண்டும். ஏனென்றால் இறைவனுடைய திருவருள் கொடையாக நமக்கு தமிழிலே வேதங்கள் விரித்து உரைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஞானாசிரியர்கள் வழியாக அன்பர்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக இன்னொரு மொழியை வந்து இழித்தோ பழித்தோ பேசுவது அந்த ஆரியம் என்பது நம்முடைய சொத்து. எந்த ஜாதிகாரனுக்கும் எந்த குலத்தவருக்கும் இனத்தவருக்கும் தனி உடைமை இல்லை என்பதை முதலில் வந்து சைவர்கள் உணர வேண்டும். நம்முடைய சொத்து. அதுபோல் என்ன சொல்கிறாரு அப்போ, தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி, வேதங்களை இசைக்கக்கூடியதெல்லாம் விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்து இசைப்ப என்று சொல்லி அங்கே சுட்டுகிறார். அப்படிப்பட்டது அதுதான் நமக்கு தெரியும். மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமும் தோற்றுவித்தருளியும் என்று நமது கீர்த்தி திருஅகவல்ல நம்ம மணிவாசக பெருமானே அதை சொல்லியிருக்கிறாரு. ஆகமச் செல்வனாரை என்று சொல்லி, ஆகமச் செல்வனார் என்று திருஞான சம்பந்தருடைய வாக்கு. அதேபோல் தொகுத்தவன் அருமறை அங்கம் ஆகமம் வகுத்தவன், அந்த ஆகமத்தை வகுத்தவரை வேதத்திலிருந்து தெளிவு பொருளாக எடுத்து வடித்து வகுத்தவரே சிவபெருமான் என்பதே வந்து திருஞான சம்பந்த பெருமான் வாக்கு. இணையிலா இடைமருதில் இடைமாமருதில் எழு பனையில் ஆகமம் சொல்லும் தன் பாங்கிக்கு என்று சொல்லி பெருமான் வந்து இந்த ஆகமங்களை தன்னுடைய சக்திக்கு உரைத்ததாக திருவிடைமருதூரிலே அப்படி திருநாவுக்கரசு பெருமான் உரைத்திருக்காரு. அண்டர் தமக்கு ஆகம நூல் மொழியும் ஆதியை என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் தேவர்களுக்கெல்லாம் கூட ஆகமத்தை மொழிந்தார் என்று சொல்லி ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறாரு. அம்மானே ஆகம சீலருக்கு அருள் நல்கும் நான் பெம்மானே என்று சொல்லி ஒரு தொடர், அது சுந்தரமூர்த்தி சாமிகளே சொல்லியிருக்காரு. இன்னொரு இது என்னென்னா, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று சொல்லும் பொழுது அந்த ஆகமத்தின் பொருளாகவே இருக்கிறான், ஆகமமாகவே பெருமான் தான் இருக்கிறார் என்று சொல்கிறார்னா, இப்போ திருமுறைகள் இருக்கிறன்னா திருமுறை பாடல்கள் வெறும் பாடல்கள், அந்த பாடல்களோட பொருளாகவே இருக்கிறார் அல்லவா பெருமான், அப்படித்தான் அந்த ஆகமங்களாகவே இருக்கிறார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்னா தித்திப்பான் என்ற பொருள். அன்னித்தல் என்றால் தித்தித்தல் என்று பொருள். இந்த வேதம் நான்கும் எனும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லிவிட்டார் இல்லையா. அப்போ வந்து அந்த மெய்ப்பொருளாகிய அந்த நமச்சிவாய மந்திரமே தித்திக்கும் என்று சொல்கிறாங்க இல்லையா. இப்போ என்னென்ன நம்புவார் அவர் நாவின் நவிட்டினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது என்று சொல்லி அன்றலர்ந்த மலரிலே வெளிவரக்கூடிய தேனை போல சுவைக்கும் யார் நம்பி இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்களுக்கு என்று சொல்கிறார். அதேபோல் நன்று கண்டேன் அது நமச்சிவாய கனி, தின்று கண்டால் அது தித்திக்கும் என்று சொல்லி திருமூலர் சொல்லியிருக்காரு. அப்படி வந்து அதை தான் சொல்கிறார், ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று சொல்லி இங்கே அற்புதமாக இதை சொல்லியிருக்காரு. 28 ஆகமங்கள் நமக்கு இருக்கிறது. அந்த 28 ஆகமங்களையும் வந்து தேடி திரிந்து முறையான புத்தகம் இல்லை, அது சுவடிகளில் இருக்கிறது, பாதி வந்து நமக்கு கிடைக்கவில்லை. இதையெல்லாம் வந்து இதனுடைய முக்கியத்துவங்களை எல்லாம் அறிந்து முன்னதாகவே பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் ஆஃப் இண்டாலஜி என்று பாண்டிச்சேரியிலே ஒன்று இருக்கிறது. அவர்கள் அங்கே அந்த பிரான்சிலிருந்து வந்த ஒரு பெரியவர் அவற்றையெல்லாம் அந்த பெருமைகளை எல்லாம் கருதி இந்த சுவடிகளை எல்லாம் எங்கெங்கேயோ போய் தேடி அவர்களிடம் அதை வந்து எடுத்துக்கொண்டு அதையெல்லாம் பதிப்பித்து அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இன்னும் பலரிடம் வந்து பல சுவடிகள் இருக்கின்றன, பல கிடைக்கவில்லை. கற்பகம் பல்கலைக்கழக வேந்தர் என்னுடைய நண்பர் திரு வசந்தகுமார் அவர்கள் இப்பொழுது இந்த ஆகமங்களை எல்லாம் நான் வந்து எடுத்து பதிப்பித்து நிலைப்படுத்தி விட வேண்டும், இதை ஒரு வாழ்நாள் பணியாக செய்ய வேண்டும் என்று சிந்திக்க அவருக்கு பின்புலமாக பல அன்பர்களெல்லாம் இருக்க இப்பொழுது எங்கெங்கேயோ தேடி அலைந்து அவற்றையெல்லாம் கண்டுபிடித்து பலரை சந்தித்து அந்த சுவடிகளை எல்லாம் சேகரித்து நல்ல வந்து அந்த ஆரியத்தில் வந்து வல்லவர்களான பண்டிதர்கள், கிரந்தத்தில் வல்லவர்களான சிவாச்சாரியார்கள், இப்படிப்பட்ட ஒரு குழுக்களை எல்லாம் அமைத்து அவற்றையெல்லாம் சோதித்து அவர்களிடமிருந்து அதை வந்து ஆகமத்தோட அந்த அசல் வடிவம், அதாவது அதை அப்படியே வந்து அந்த எழுத்துக்களில் பதிப்பது. அடுத்தது வந்து அதை டிரான்ஸ்லிட்ரேஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆங்கிலத்தில் அந்த ஒலியை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய எழுத்தால் இது பண்ணுறது. பிறகு வந்து அதை இதில் கிரந்தத்தில் அந்த சிவாச்சாரியர்கள்லாம் பயிலக்கூடிய அந்த மொழியில் அதை மொழிபெயர்த்து, பிறகு தமிழிலே மொழிபெயர்த்து இப்படியாக வந்து நூலாக வெளியிடுகிறார். 2 நூல்கள் வந்து இதுவரை வந்து வெளியில் வந்திருக்கின்றன. அதை விலைக்கு விற்பனை செய்யவில்லை. தமிழகம் முழுவதும் உள்ள ஆகம பாடசாலைகளுக்கும் உண்மையாக இந்த ஆகமங்களை எல்லாம் கற்க வேண்டும் விழைவோருக்கும் மட்டுமாக இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு கொள்கையோடு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு செயல் இங்கே இறைவன் திருவருளால் அவரை கருவியாக வைத்து இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். மொழிபேத உணர்வுகள் இருந்தால் அதிலிருந்தெல்லாம் அன்பர்கள் வர வேண்டும். நமக்கு வந்து ஆரியம் கற்றுக்கொள்ள நமக்கு வந்து பெருமான் வகை செய்யவில்லை, அதனால் வருத்தப்பட வேண்டாம். ஆனால் ஆரியத்தை வெறுத்தோ இழித்தோ பேசுவது பெரிய தவறு. அப்படி பட்டவர்களோடு சேருவதும் தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருமுறைகளை வந்து நுணுகி ஆராய்ந்து படித்தாலே, அதே போல் நமது சாஸ்திரங்கள் தமிழிலே மெய்கண்டார் வழி விரித்து உரைக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றை வந்து உரைத்தாலே இறைவனை முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த தொடருக்கு ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வார்கள் என்றால் பெருமானே ஆகமங்களாகவும் பொருளாகவும் இருக்கிறார். ஒன்றாய் வேறாய் உடனாய் என்று சொல்லி எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய பெருமான் அந்த எழுத்துக்களில் அந்த சொற்பதங்களில் அந்த தொடர்களின் பொருளாகவே பெருமானே இருக்கிறார் என்று சொல்லி அதுதான் இந்த தொடரோட கருத்து என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.